இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலான்னு ஊற்றிட்டு இருக்கப்ப தற்செயலாக இந்த வண்டை பார்த்தீங்க. எப்படி இவ்வளோ பெரிய வண்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு? பார்க்குறதுக்கு ஆளை பயமுறுத்துற மாதிரியே இருந்தது. அது மீசையோட நீளங்களை பார்த்தா ரொம்ப நீளமாக இருக்குது. அந்த செடிகளை தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கப்ப பறந்து போய் தரையில் சட்டுன்னு கீழே விழுந்துருச்சு. நம்ம மேலே எதுவும் பறந்து வந்து உட்காந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குச்சி எடுத்து அதை விரட்ட ட்ரை பண்ணால் அது நம்மளை பயமுறுத்துச்சு. 2 நாளாகவே மழையாக இருக்கிறதுனால எங்கேருந்தோ பறந்து வந்துருச்சு போல. குச்சியை கொண்டுட்டு போனால் அது நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட இங்கே வாங்க, ஏதோ பெரிய வண்டு இருக்குது, வந்து பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து பார்த்தாரு. வந்து பார்த்துட்டு இது காண்டாமிருக வண்டுன்னு சொன்னாங்க. அது என்ன காண்டாமிருக வண்டு? நான் கேள்விப்பட்டிருக்கேன் பொன் வண்டு இல்லைன்னா கதம்ப வண்டு. இதோட பேர் வேற எதுவா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட கேட்டால் அவரும் சொன்னார் இது காண்டாமிருக வண்டு தான். என்ன பண்ணுன்னா முக்கியமாக தென்னை மரங்களோட குருத்தை தான் தாக்குமா. எங்கெல்லாம் அழுகி போன வேர்கள் இருக்கோ அங்கே போய் உட்காந்து அதை சாப்பிடுமா. இந்த வண்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதோட பேர் என்னன்னு தெரியுமா?